நானா என் கதையை கேட்டால் சோகமாக இருக்கும்.
சீக்கிரமாக முடிஞ்சு ஐயோ டெய்லி சண்டேவாக இருந்தால் நல்லா இருக்குமே, டெய்லி நான்வெஜ் பண்ணலாமேன்ற மாதிரி தான் ஓடும் எப்போவுமே.
செம காண்டா இருக்கும். அதுலயும் சண்டேனா இன்னும் நான்வெஜ் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
காண்டா இருக்கும், உண்மைதான். அது நூற்று நூறு உண்மை.
புலம்புவேன். சில டைம் டென்ஷன் ஆனால் கத்துவோம், கேட்போம்.
கோவம் தான் வரும், என்ன பண்ணுறது, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அதெல்லாம் எதுவும் இல்லை, ஒன்லி நான் மட்டும்தான்.
ம் அவர் சிக்கன் எனக்காக பண்ணுவாங்க. தோசை மட்டும் ரொம்ப மொக்கையாக ஊற்றுவாங்க. அதனால அதை மட்டும் நாங்கள் ஊற்ற விட மாட்டோம்.
சிக்கன் குழம்பு வைப்பாங்க, மட்டன் குழம்பு வைப்பாங்க, டிஃபன் தோசை இட்லி அந்த மாதிரி.
அன்றைக்கி எப்பயாவது ஒரு வாட்டி தான் சண்டேல அவுட் சைட் ஃபுட்டுக்கு அலோவ் ப பிரியாணி அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுவோம். மற்றபடி இல்லைன்னா குக்கிங்.
அவருக்கு தெரியும் மற்ற நாளும் ஒன்றும் பெருசாக சமைக்க போகிறதில்ல. ஸோ sunday ஒரு நாள் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்த்தாலும் எனக்கு முடியலன்னா தாராளமாக அவர் ஓகே வெளியே வெளியே வாங்கிக்கலாம்னு சொல்லிடுவார். ஆனால்
இப்போவும் அம்மா வீட்டுக்கு போனால் ராணி மாதிரி இருப்போம் ஒரு வேலையை. அதாலேயே தான் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுவேன்.
கஷ்டப்பட்டு சமைச்சோம், நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கலையே, நம்ம பிள்ளைங்க இப்படி பேசுகிறாங்களா, அது ஒரு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சு பாவம் ஒய்ஃபுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Sunday நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க ரொட்டீன் என்ன? டெய்லி ரொட்டீன் சண்டேல?
sunday மார்னிங் வந்து சர்ச் போவோம். சர்ச் போயிட்டு அப்படியே வர வழியில் ஹோட்டலில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான். வீட்டுக்கு வரும்போது நான்வெஜ்லாம் வாங்கிட்டு வந்து நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டுட்டு எதனா படம் பார்ப்போம். அப்படி இல்லையா ஃபேமிலியாக எதனா ஃபன்னாக எதனா பண்ணிட்டுருப்போம். வெளியே அவுட்டிங் எதனா போயிட்டு வருவோம். இல்லைனா ஷாப்பிங் போவோம். எப்படி இருந்தாலும் மண்டே ஸ்கூலுன்றனால சீக்கிரமாக ஏர்லியாக வந்து டின்னர் ஒன்று வெளியே சாப்பிடுவோம், இல்லை வீட்டில் வந்து எதனா சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். இதுதான் ரொட்டீனாக.
பெரிய ரொட்டீன் அசால்ட்டா சொல்றீங்க.
அன்னைக்கு எல்லா வேலையும் செய்கிறோம். மாவாட்டுறதுலேருந்து வீடு க்ளீனிங் பண்ணுறதுலேருந்து ஃபுல்லாக பீரோ ஏற கட்டுறதுலேருந்து சாமான் செல்ஃபெல்லாம் ஏற கட்ட எவ்வளோ வேலைகள் இருக்குது. வேலைக்கே பஞ்சம், எவ்வளோ வேலை இருக்குது. ஜென்ஸுன்னா அழகாக காலையில் வேலைக்கு போகிறாங்க வராங்க, என்ன பண்ணி டிஃபன் வைக்கிறோமோ சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டு இதை செய்யணும் அதை செய்யணும்னு மைண்ட் கிடையாது. நம்ம வேலைக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்து என்ன டிஃபன் பண்ணுறோம் என்ன செய்கிறோன்றது வந்து ஒர்க் ஜாப் எல்லாமே உமன்ஸ்க்கு தான் அதிகம்.
ஏன்னா மோஸ்ட்லி sunday வந்து நாங்கள் சர்ச் போகிறனால பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஸ்கிப் வெளியே சாப்பிட்றனால லன்ச் வந்து யூஸ்வலாக வீட்டில் தான் சாரி லன்ச் வீட்டில் தான் செய்வேன். ஸோ நான்வெஜ்ஜுங்கிறனால நான்வெஜ் வெரி வெரி easy. ஏன்னா மற்ற நாள் வெஜிடேபிள் வெஜிடேபிள் கட் பண்ண தான் ரொம்ப கஷ்டம். நான்வெஜ்ஜுங்கிறனால ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் லன்ச் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது. எப்படி இருந்தாலும் மதியானம் லன்ச் பண்ணனால நைட்டு டின்னர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தோசை இருந்தால் போதும், அந்த குழம்பு வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் sunday வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சு ஐயோ டெய்லி சண்டேவாக இருந்தால் நல்லா இருக்குமே, டெய்லி நான்வெஜ் பண்ணலாமேன்ற மாதிரி தான் ஓடும் எப்போவுமே.
செம காண்டா இருக்கும். அதுலேயும் சண்டேனா இன்னும் நான்வெஜ் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதில் இன்னும் செம காண்டா இருக்கும். பட் ஒன்றும் பண்ண முடியாது, செஞ்சு தானே ஆகணும். அதெல்லாம் அப்படியே செய்கிறது தான்.
காண்டா இருக்கும், உண்மைதான். அது நூற்று நூறு உண்மை.
புலம்புவேன். சில டைம் டென்ஷன் ஆனால் கத்துவோம், கேட்போம். அன்றைக்கி எப்பயாவது ஒரு வாட்டி தான் சண்டேல அவுட் சைட் ஃபுட்டுக்கு அலோவ் ப பிரியாணி அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுவோம். மற்றபடி இல்லைன்னா குக்கிங் தான்.
கோவம் தான் வரும், என்ன பண்ணுறது? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
யாராவது ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்களா குக் பண்ண?
அதெல்லாம் எதுவும் இல்லை, ஒன்லி நான் மட்டும்தான் எல்லாமே.
இல்ல, தண்ணி எடுத்து வைக்கிறது கூட நீங்க தான்.
சின்ன சின்ன வேலைன்னா வேணா பசங்களை கேட்பேன். இப்போ மற்றபடி ஹஸ்பண்ட் சின்னதாக வே ஏதாவது மார்க்கெட்டில் போய் எல்லாம் வாங்கிட்டு வரதோட ஸ்டாப்.
அந்த ஆள் போய் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுதும்மா.
அப்படியாம்மா? பசங்க?
பசங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
அப்போ ஒரு சிங்கிள் லேடியா நீங்க இருபத்தெட்டு வருஷமா கஷ்டப்படுறீங்க.
பதினேழு வயசு கல்யாணம் ஆகி இருபத்தெட்டு வயசுக்கெலாம் இருபத் முப்பத்து ஆ இருபத்தாறு வயசு எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் சாகும்போது. சின்னவனுக்கு அஞ்சு வயசு அப்போது இறந்துட்டாரு. அப்போலேருந்தே நான் கஷ்டம் தான். இப்போ தான் எங்கள் மருமக வந்து என்னை வேலைலாம் செய்ய விடுது.
நல்லா பாத்துக்கிறாங்க.
ஆ அதெல்லாம் ரெண்டு எனக்கு மருமக தான், பொண்ணு கிடையாது. அவங்க தான் என் பொண்ணு.
அது நெறைய பேர் சொல்லுவாங்கன்னு நான் நெனைக்கிறேன். ஆனா எ நான் ரொம்ப லக்கின்னு நெனைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து யூசுவலா என்ன சொல்லுவாருன்னா, "sunday நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமா?" அப்படின்னு கேட்பாரு. அப்புறம் இவனும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். நாங்க வந்து ஃபேமிலியா சேர்ந்து கிச்சன்ல சிக்கன் பண்றது அது மாரிலாம் ஃபேமிலியா பண்ணுவோம். அப்படி இல்லையா என் ஹஸ்பண்ட், "நீ ரெஸ்ட் எடும்மா, நம்ம வெளிய வாங்கிக்கலாம்" அப்படின்னு சொல்ருவாரு. மோஸ்ட்லி வந்து அவர் வந்து ரொம்ப என்ன கஷ்டப்படுத்துவார். ஏன்னா அவருக்கு தெரியும் மத்த நாளும் ஒண்ணும் பெருசா சமைக்க போறதில்ல. ஸோ sunday ஒரு நாள் வீட்ல செஞ்சு குடுக்கணும்னு எதிர்பார்த்தாலும், எனக்கு முடியலன்னா தாராளமா அவர் ஓகே வெளிய வெளிய வாங்கிக்கலான்னு சொல்லிருவாரு. ஆனா அவருக்கு மோஸ்ட்லி என் ஹஸ்பண்ட்க்கு வெளிய போய் சாப்பிட்டு உட்காந்து அந்த கச்ச கச்சான்னு புடிக்காம, ஸோ ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால பட் நீங்க சொன்னது இருக்கு. நெறைய பேரு வந்து sunday கூட ரெஸ்ட் இல்லாம பண்ணுவாங்க. பட் அது கொஞ்சம் வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப பாவம் தான் அது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சு, பாவம் ஒய்ஃப்க்கு ஒரு நாள் ரெஸ்ட் குடுத்தா கொஞ்சம் நல்லாருக்கும்.
என் ஹஸ்பண்ட் இல்ல.
ஆ.
இறந்துட்டாங்க. அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். அது ரொம்ப நெ எப்பவும் அவங்கள நினைக்காத நாளே கிடையாது. எப்பவும் அவங்கள மனசில் நினைக்க தான் செய்வேன். அது எனக்கு இன்னும் இருக்குது. என் உயிர் உள்ள வரைக்கும் அவங்கள நினைக்கிறது.
அவங்க கூடயே தான் இருக்காங்க. உங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக அது இருக்குது. நூற்றுக்கு நூறு உண்மை நான் சொல்கிறேன். அவங்க நினைக்கிறது இருக்கிறது எல்லாம் இருக்கிறாங்க. அது உண்மையிலே இருக்காங்க. ம் ம்.
என் பசங்க, என் பையன் என் பையன் நல்லா செய்வான்.
பிளெஸ்ஸிங் மேம் நீங்க. பசங்க.
என் பையன் வந்து ஆமாம், என் பையன் வந்து வெங்காய சட்னி, சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி.
ஹஸ்பண்ட் வச்சு பண்ண முடியாததெல்லாம் பசங்கள வச்சு பண்ணிறது.
நான் பண்ண மாட்டேன். பட் அவங்களா ஆசையாக மம்மி வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, கஷ்டத்த புரிஞ்சு.
இல்ல அப்படி வெரைட்டி வெரைட்டிலாம் செஞ்சு குடுக்க தெரியாது அவருக்கு.
ஆ, ஏதோ ஒண்ணு.
ஆஹா அவர் வந்து இ அ நாங்க பிரியாணினா ரொம்ப என்ன சொல்ல, என் பையன் மூணு வேளையும் biryani, breakfast, lunch, dinner, next day கூட பிரியாணி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லுவாரு. அது மாதிரி. ஸோ அதனால பிரியாணி வந்து அவர் எப்பவுமே பிரியாணினா, அவர் தான் ஆனியன் கட் பண்ணி தருவாரு. ஃபுல்லா பிரியாணிக்கு ஆனியன் கட் பண்ணி தருவாரு. ரைத்தா பண்ணிருவாரு. ஸோ பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அது எல்லாமே பண்ணி குடுத்துட்டு என்ன சொல்லுவாரு, "எல்லா வேலையும் இருக்கிறதுலயே கஷ்டமான வேலை ஆனியன் கட் பண்றது. எல்லா வேலையும் நான் பண்ணிட்டேன். நீ ஜஸ்ட் அடுப்புல போட்டு இப்படி இப்படி பண்ற. இதுக்கு நானே ப எல்லா பிரியாணி அவுட்புட் நல்லா வந்துருச்சுன்னா, அதுக்கு நான் தான் ரீசன் சொல்லுவேன். அதான் அதாவது அவர் தான் ரீசன் சொல்லுவாரு. ஏன்னா வெங்காயம் நான் தான் கட் பண்ணி குடுத்தேன்னு.
ஆ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஆ ரொம்ப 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 ஆமாம். ஆ ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது அண்ணன் wife தான். இவ அண்ணன் நல்லா எல்லாம் குக் பண்ணுவார்.
ரொம்ப எல்லா சமையலும்
அண்ணன் வந்து எல்லாம்.
சப்போர்ட் பண்றாங்க. நீங்க சொல்லுங்க.
ஆ ஆமாம், உண்மை உண்மை அது.
இல்லை பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ஏன்னா அரைச்சி அம்மியில் அரைச்சி கூட கொடுப்பாரு.
அரைச்சி சமையல் செய்வாங்க எங்க வீட்டுக்காரர்.
என்ன சொல்றீங்க?
உண்மைதான். நல்லா கொடுத்துருக்காங்க.
அண்ணன் வந்து அப்படி கொடுப்பாரு.
நான் சாப்பிட்ட பிறகு கூட சாப்பிட்ருக்கேன். நான் எனக்கு செஞ்சு எல்லாம் பிரிஞ்செல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நான் சாப்பிட்ட பிறகு தான் அவங்க சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக சமையலாம் செய்வாங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு அவர் செஞ்சு
ஆ கொடுத்துருக்காங்க. ஓகே, செஞ்சு கொடுத்துருக்காங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
உங்க வீட்டுக்காரர் நீங்க வேலை வாங்கிருக்கீங்களா? இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு
சொல்லுவோம். பட் ஆனால் அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. அவங்க கிட்ட சொல்லி நான் அவங்கள செய்ய வைக்கிறதுக்குள்ள நம்மளே செஞ்சிடலாம். ஆ நம்மளே. ஆனால் Sundays-ல சில டைமு மார்னிங் அவர் தான் குக் பண்ணுவார். ஆமாம்.
ம் அவர் சிக்கன் எனக்காக பண்ணுவாங்க. தோசை மட்டும் ரொம்ப மொக்கையாக ஊற்றுவாங்க. அதனால் அதை மட்டும் நாங்கள் ஊற்ற விட மாட்டோம். அதனால் சிக்கன் நல்லா பண்ணுவார்.
வாங்க மாட்டோம், அவங்க செய்ய மாட்றாங்க. நாங்கள் கேட்டால் கூட நான் எனக்கு கிடைக்கிறதே sunday ஒரு நாள் தானேன்னு அவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே போனால் போட்டோம். ஏன்னா நான் ஆஃப்டர் நம்ம வீக் டேஸில் குக்கிங் முடிச்சுட்டு அது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். பட் அவங்க அந்த மாதிரி இல்லை. அதால் சரி ஓகேன்னு விட்டாச்சு.
ஆ பண்ணுவாங்க. குக்கிங்க்கு பண்ண மாட்டாங்க. ஓகே, ஒன்று ரெண்டு வேலை அப்படி.
இந்த காலத்துல பசங்க யாரும் செய்வாங்க? செய்ய மாட்டாங்களா சாமி. வீட்டு வேலை யாரும் செய்வாங்க? ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ இருக்க பசங்க அப்படி பார்த்தா பண்ணுறாங்க. ஒய்ஃபுக்கு பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, முடிஞ்சளவு செய்கிறாங்க, பண்ணி தானே ஆகணும், செய்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு செய்யணும்னு கஷ்டப்படுவாங்க. இப்போ செய்ய மாட்டாங்க பிள்ளைங்க, செய்ய மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பிள்ளையானாலும் சரி செய்ய மாட்டாங்க பிள்ளைங்க. தாய்க்குன்னா அவ்வளோ செய்கிறது கஷ்டம்தான்.
உங்களுக்கு என்னைக்காச்சும் ரெஸ்ட் கொடுங்கடா எனக்கு கொஞ்சம் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
அது நிறைய வாட்டி ரெஸ்ட்டு கேட்டே இருக்கோம். எங்கேயாவது போ ஆ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எப்பயாவது பிளான் பண்ணுவோம். என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன் எனக்கு அட்லீஸ்ட் எனக்கு டூ டேஸாவது இது கொடுங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸோட எதுனா போவோம் சின்னதாக சினிமாவுக்கு, இல்லை நைட் டின்னருக்கு அந்த மாதிரி. அவ்வளோதான். அதுவும் ரொம்ப ரேராக தான் பிளான் பண்ணுவோம்.
சண்டேலாம் எங்களுக்கு ஃப்ரீயே கிடையாது.
இப்போ நீங்க உங்க வீட்ல ராணி மாதிரி இருந்திருப்பீங்கல்ல, அங்க அப்படி இருந்ததுக்கும் எவ்வளவு மிஸ் பண்றீங்க அதெல்லாம் நீங்க ஒர்க் பண்ணும்போது?
இப்போவும் அம்மா வீட்டுக்கு போனால் ராணி மாதிரி இருப்போம் ஒரு வேலையை. அதாலேயே தான் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுவேன். இவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு. பட் அது இப்போ பசங்க வளர்ந்துட்டப்ப அது ரொம்ப கம்மி ஆயிடுச்சு போகிறது கூட. அம்மா வீட்டுக்கே போகிறது ரேரு.
எதுவாக இருந்தாலும் என்னை கேட்பாளுங்க, வாங்கிட்டு போய் கொடுத்துருவோம். அவங்க அம்மா வீட்டுக்கெலாம் அவ்வளோ போக மாட்டாங்க. இங்கேயே என் கூடவே ஜாலியாக இருப்பாங்க. ரெண்டு பேத்தி ரெண்டு பேரன், அதான் ஜாலியாக இருக்கும்.
உங்க பசங்க உங்க மருமகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க?
ஆ ஞாயிற்றுக்கிழமை டைமில் லீவ் இல்லை, கூட சேர்ந்து அவனுங்க சமைக்கணுன்னா அவளுங்க உட்கார வச்சுட்டு சமைச்சு கொடுப்பாங்க. எனக்கும் மீன் வறுத்து எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. யாராவது அதெல்லாம் பண்ணால்
எல்லாம் ஒன்றா தான் இருக்கு.
இல்லை தனித்தனியாக இருக்கேன். அந்த வீட்லேயும் சாப்பிடுவேன், இந்த வீட்லேயும் சாப்பிடுவேன். வாங்கும்போது இந்த வீட்டுக்கும் வாங்கி கொடுப்பேன், அந்த வீட்டுக்கும் வாங்கி.
அவங்க சமைச்சதுலேயே எனக்கு ரொம்ப இதுதாம்மா பிடிக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
பிரியாணி.
பிரியாணி.
எனக்காக இல்லை, பேசிக் பசங்களுக்காக சிக்கன் குழம்பு வைப்பாங்க, மட்டன் குழம்பு வைப்பாங்க, டிஃபன் தோசை இட்லி அந்த மாதிரி.
எப்போவுமே சிக்கன் தான் பண்ணுவார். ஸோ சிக்கன் சூப்பராக பண்ணுவார். எனக்கு பிடிக்கும் அவர் பண்ணால். ஏன்னா வந்து அதில் நிறைய அப்புறம் இந்த முட்டை ஊற்றி கலக்கின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது பண்ணுவார். அது வந்து நான் உனக்கு பண்ணி தரவாடி பண்ணி தரவாடி, ஆ சரி பண்ணுங்கண்ணா. ஆனால் எக்ஸ்ட்ரா அதாவது மீன் குழம்பு வைக்கிறப்ப அது பண்ணுவார். எக்ஸ்ட்ரீம் டேஸ்ட்டாக இருக்கும் அதை அவர் பண்ணும்போது. ஐயோ இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இருக்குமே, டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா பண்ணுவாங்க.
இந்த வீடியோ மூலியமா உங்க வீட்டுக்காருக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ அவர் யூஎஸ் போயிருக்காங்க. உங்களை நாங்கள் மூணு பேர் மிஸ் பண்ணுறோம். நாங்கள் தனியாக ஷாப்பிங் பண்ணுறோம்.
ஆமாம், ஏன்னா அதுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால வந்து நாங்கள் ஷாப்பிங் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பட் பார்த்து பத்திரமா வாங்க, அவ்வளோதான். I love you.
ஒய்ஃபுக்காகவும் கொஞ்சம் கேர் எடுக்கணும் அப்படின்றது சொல்கிறேன்.
எது சொன்னாலும் யூஸ் இல்லை.
யூஸே இல்ல, நான் பல வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பா இல்லை. எயிட்டீன் இயர்ஸாக சொல்கிறேன், அப்போவே இல்லை, இதுக்கப்புறம் என்ன இருக்குது? எதுவும் யூஸ் இல்லை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.